ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே. நம ஆச்சாரிய பதாய நிதாய் கிருப பிரதாயினே கௌரகதா தாமதாய நகரகிரமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதா தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட்சுருக்கம், பதம் 56. துக்கேஷு அனுத்விக்னமனாக சுகேஷு விகதஸ்பிருக வீதராக பயக்ரோதக ஸ்திததீர் முனிருச்யதே. டிரான்ஸ்லேஷன். மூவகை துயரங்களுக்கு மத்தியிலும் பாதிக்கப்படாதவனும் இன்பத்தில் மிக்க மகிழாதவனும் பற்று, பயம், கோபம் இவற்றில் இருந்து விடுபட்டவனுமே மனம் நிலை பெற்ற முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்போட்டு நம்ம லாஸ்ட் ஆடியோவில் கேட்டோம். இப்போ இதில் ஸ்ரீல பிரபுபாதா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். நிலைத்த கிருஷ்ண உணர்வில் மனம் நிலை பெற்று இருக்கிற ஒரு பக்தரோட குணங்களை மேலும் இந்த பதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாரு. துன்பம் வர்றப்போ கலங்காமலும் மகிழ்ச்சியில் ரொம்ப சந்தோஷப்படாமலும் ரெண்டையும் சமமாக எடுத்துக்கிறவங்க தான் உண்மையில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவங்க. இந்த பௌதீக உலகத்தில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். நமக்கு சந்தோஷம் வர்றப்போ மேலும் மேலும் சந்தோஷம் வரணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுவோம். மேலும் அது நிலைக்கணும், சந்தோஷம் என்னைக்கு நிலைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் நமக்கு ஏதாவது துக்கம் வந்தால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி துக்கம் வருது, அடுத்தவங்க எல்லாம் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நாம் கவலைப்படுவோம். ஆனால் தெய்வீகத்தில் நிலைச்ச மனசு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இன்ப துன்பங்களால் எந்த விதமான பாதிப்பும் வராது. அதை பற்றி அவங்க கவலைப்படாமல் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எல்லாமே பகவானோட பிரசாதமாக ஏற்றுக்குவாங்க. இதை தான் ஸ்ரீல பிரபுபாதா இந்த வேர்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மேலும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு பகவான் சொல்கிறதா ஸ்ரீல பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய பேச்சாக வெளிப்படும்.
அதனால் கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க, நிலையான மனசோட கிருஷ்ண பக்தி செய்கிறவங்க பகவானை பற்றியே பேசுவாங்க. மேலும் ஸ்ரீல பிரபுபாதா ஸ்திததிர் முனியை பற்றி இந்த பதத்தில் கோட் பண்ணியிருக்காரு. இவர் தான் மனம் நிலை பெற்ற முனிவர், அதாவது வாசுதேவனே எல்லாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறவர். இவரை பற்றி தான் இந்த பதத்தில் பேசுகிறாங்க. இந்த மாதிரி மனசு இருக்கிறவங்க எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் பகவானுடைய கருணையால் குறைந்த அளவு துயரம்தான் நமக்கு வந்திருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக நினைக்கிறவங்க தான் ஸ்திததீர் முனி. இந்த மனோபாவம் இருக்கிறவங்க தான். அதுபோல் தனக்கு இன்பம் வந்தாலும் தனக்கு எந்த தகுதியும் இல்லை, எல்லாம் பகவானோட காரணமற்ற கருணை அப்படின்னு அதோட மதிப்பை பகவானுக்கு கொடுத்துருவாங்க. மேலும் மூவகை துயரங்களுக்கு மத்தியிலும் பாதிக்கப்படாமல் இருக்கிறவங்க ஸ்திததிர் முனி அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா இந்த பதத்தில் சொல்கிறாரு. இந்த மூவகை துயரங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று அதியாத்மிகம். அத்தியாத்மிகம் அப்படின்னா நம்மளுடைய உடலாலும் நம்மளுடைய மனசாலும் நமக்கு வர்ற துன்பங்கள். இரண்டாவது அதிபௌதீகம். அதிபௌதீகம் அப்படின்னா அடுத்தவங்கனால, அடுத்த ஜீவராசிகளால் நமக்கு ஏற்படுற துயரங்கள். மூன்றாவது அதிதெய்வீகம். அதிதெய்வீகம் அப்படின்னா இயற்கை சீற்றங்களால் ஏற்படுற துயரங்கள், எரிமலை, வெப்பம், சுனாமி, இந்த மாதிரி. இந்த மாதிரி மனநிலை வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த எல்லாத்தையுமே ஈக்குவலாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் நாம் அதை பழக்கத்துக்கு, பயிற்சிக்கு கொண்டு வரணும். நிறைய பேர் நல்லா பகவத் ஆராதனை செய்வாங்க. ஆனால் அவங்க விரும்பாத ஒன்று, கவலைப்படும்படியாக ஏதாவது துக்ககரமான நிகழ்ச்சி அவங்க குடும்பத்தில் நடந்துட்டாலோ அல்லது அவங்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒன்று பிரார்த்தனை செஞ்சும் கிடைக்கலனாலோ மறுபடியும் அவங்க தெய்வ வழிபாட்டையும் கோவிலுக்கும் போகிறதையுமே நிறுத்திடுவாங்க. இதை நாம் நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆனால் நிலைத்த கிருஷ்ண உணர்வுடைய ஒரு ஸ்தித பிரக்ஞன் இதுக்கு நேர் எதிராக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது எல்லாமே பகவத் பிரசாதமாகவே எடுத்துக்குவாங்க. பௌதீக வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லா இன்பங்களையும் விட முழு முதற் கடவுளோட நிரந்தரமான உறவில் கிடைக்கிற இன்பத்தை விட பேரானந்தம் தரக்கூடியது தனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த தூய பக்தர் நினைப்பார். வேறு பௌதீகம் இன்பம், அதாவது மெட்டீரியல் ஹாப்பினஸ் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதுல அந்த தூய பக்தர் தெளிவாக இருப்பார். பரபிரம்மத்துக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இதுவே பேரானந்தம் அப்படின்னு தான் கிருஷ்ண உணர்வுல இருக்கிற தூய பக்தர் நினைப்பார்.
மேலும் பகவான்கிட்ட தன்னுடைய மனசை நிலைநிறுத்தி மாறாத ஒரு உறுதியோடையும் வைராகியத்தையோடையும் பகவானுக்கு சேவை செய்வார். ஏன்னா பகவானுடைய கணக்கு நமக்கு புரியாது. பிறவிதோறுமே நம்மளுடைய நலம் விரும்பி வெல்விஷர் பகவான் தான். இதை ஆணித்தரமாக நம்புகிற பக்தனுக்கு துன்பம் அப்படிங்கிறதே இல்லை. ஏன்னா நமக்கு நன்மையை மட்டுமே விரும்புகிற ஒருவரால் நமக்கு துன்பத்தை தர முடியாது. ஆனால் நமக்கு பௌதீக கண்ணோட்டத்தில் துன்பமாக தெரியலாம், ஆனால் அது துன்பம் கிடையாது. இதுக்கு ஒரு இதை தான் இந்த வேர்ஸில் ஸ்ரீல பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மேலும் இந்த ஸ்திததிர் முனிக்கு ஒரு சிறந்த உதாரணத்தை நம்ம நடைமுறை உதாரணத்தை பார்க்கலாம். இதுக்கு எக்ஸலண்ட்டாக பர்ஃபெக்டான ஒரு உதாரணம் யாருன்னு பார்த்தா ஸ்ரீல பிரபுபாதா தான். சமீபத்தில் வாழ்ந்த ஸ்திததிர் முனி அப்படிங்கிறதுக்கு சரியான உதாரணம் ஸ்ரீல பிரபுபாதா தான். அவருடைய வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை அவர் கடைசி வரைக்கும் அனுபவிச்சவர். அவருடைய வியாபாரம் தோல்வி அடைஞ்சது. தன்னுடைய நிலத்தை வித்துட்டாரு. மேலும் தன்னுடைய குருவோட கட்டளைப்படி கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு அரும்பாடுபட்டு அதை வளர்க்க பாடுபட்டார். மேலும் புத்தக விநியோகம் விருந்தாவனத்தில் செஞ்சார். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுமே எல்லா செயல்களையுமே தானே ஒருத்தராகவே செஞ்சார். ஒவ்வொரு இடமா பேக் டு காட் ஹெட்டுங்கிற புத்தகத்தை அச்சடித்து அதைய விநியோகம் செஞ்சார். புத்தகம் விநியோகம் செய்கிறப்போ பல சமயம் மயங்கி ரோட்டில் விழுந்திருக்காரு. மேலும் தள்ளாத வயசில் குருவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக எந்த விதமான ஒரு பரிச்சயமும் இல்லாத, கலாச்சாரம் இல்லாத அமெரிக்காவுக்கு கார்கோ கப்பலில் தனியாக பயணம் செஞ்சார். அவர் போகிறப்பவே 2 முறை அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஆனால் அங்கேயும் அவருக்கு யாருமே உதவி செய்ய ஆள் இல்லை. தன்னந்தனி ஆளாக, பணம் இல்லாமல், மனசு மொத்தம் கிருஷ்ண உணர்வோட தட்டு தடுமாறி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு தானே பிரசாதம் சமைச்சு தானே கீர்த்தனம் பாடி அங்குள்ளவங்களுக்கு எல்லாம் கொடுத்து படிப்படியாக ஒவ்வொருத்தராக வைஷ்ணவ பக்தர்களாக அவர் மாற்றினார். எவ்வளவு கஷ்டம் வந்தப்பவும் எதுக்குமே அசரலை அவர். எல்லாமே பகவானுடைய விருப்பம் அப்படின்னு தன்னுடைய மனசை அந்த தள்ளாத வயசுல கூட தன்னுடைய மனசை தளர விடாம உறுதியோடையும் வைராகியத்தோடையும் பகவானுக்காக அவர் சேவை செஞ்சார்.
அதுக்கப்புறம் உலகத்தையே 14 முறை வலம் வந்து 108 கோவில்கள் கட்டி ஒரு மிகப்பெரிய அளவில் அவர் கொண்டாடப்பட்டா கூட அந்த பெரிய பெரிய வெற்றிகளால் அவர் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சியும் அடையலை. அவர் எல்லாமே பகவானுடைய திருப்திக்காகவே அமைதியோடையும் பக்தியோடையும் செஞ்சிட்டு இருந்தார் எல்லா செயல்களையுமே. உலகம் முழுசுமே பிரயாணம் செஞ்சு ப்ரீச்சிங் செஞ்சுட்டு இருந்தார். மேலும் ஒரு தூய பக்தருடைய குணம் எதுக்குமே பயப்படாமல் இருக்கிறது. இந்த குணமும் ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு பொருந்தும். அவர் பயப்படாமல் இருந்ததுனால தான் அமெரிக்காவுக்கு தனியாக கிளம்பி போனார். பலவித வெற்றிகளை குவிச்சாரு. ஆனால் அமெரிக்கா கிளைமேட்டை நாம் சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. குளிர்காலங்களில் பனி மழை மாதிரி கொட்டும். -10 டிகிரி 15 டிகிரி வரைக்கும் கூட இருக்கும். ஆனால் அத்தனை ஒரு கஷ்டங்களையும் உடல் அசௌகரியங்களையும் தாண்டி தன்னுடைய குருவோட ஆசையை நிறைவேற்றணும், குருவோட கட்டளையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக டே அண்ட் நைட்டு சதா சர்வ காலமும் அவர் குருவுக்காகவும் பகவான் மேலே வச்ச நிலையான பக்திக்காகவும் அசராத நம்பிக்கைக்காகவும் அவர் கடைசி வரைக்கும் பாடுபட்டார். பயமின்மை நமக்கு எப்போ வரும் அப்படின்னா எல்லாத்தையும் பகவான் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கிறப்ப தான். அதுதான் ஒரு தூய பக்தரோட மனநிலை. கோபத்தையும் அடக்கியவங்க பகவானுடைய பக்தர்கள். இதுதான் கிருஷ்ண உணர்வில் மனம் நிலை பெற்ற பக்தருடைய அடையாளம். இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதா பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.